சரி.
எண்ணெயை ஊற்றியாச்சு.
காலையிலேருந்து முகத்தை பாருங்க எவ்வளோ சோகமாக.
நான் சோகமா வச்சிருக்கேனா?
ம்
விடுங்க,
எந்திடா இவி தீயம்மு.
சோகமா நான் நினைக்கல,
இந்தா
நானாவே சோகமா.
இந்தா எடு.
யாருங்க உள்ளக்கு வாழ ஒரு பாட்டு.
குழம்பா சுமி, மட்டன் குழம்பா?
ம்
வாயை பாரு, சவட்டுக்கிட்டே தான் இருக்கு.
ஆமாம்மா, தக்காளிங்கத்த காட்டல, கறியை காட்டல, எதையும் காட்டல.
ம்
நான் பார்த்துக்கல எல்லா நாளுமே.
ஏ
எதா அவன்கிட்ட செல்ல கொடுத்தேன், நீங்க வந்து வேலை வைப்பீங்கன்னு நினைச்சேன். நான் எல்லா நாளுமே கவனிச்சிட்டேன்மா. நீங்க தெரிஞ்சா தெரியாம எனக்கு ஆப்பு மட்டும் தான்.
ஏ வீடியோ போடுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போடன்றக்கான நான் எடிட் பண்ண தானே வந்தேன்.
அது இப்பதான் தெரியுதா?
இவ்வளவு நேரம் அந்த வீடியோ எதுக்குதான் தெரியல.
சரி நான் போன எனக்கு என்ன புரிஞ்சிருச்சு, அந்த வீடியோ கிறிஸ்மஸ் வீடியோ நாளைக்கு போட்டுக்கிறோம். விடு, இதை எடுத்து போட்டுக்கிறோம். போ,
வெயிட் பண்ணுங்க போங்க.
வேணாம் வேணாம் விடு, அதை நான் சத்தியமாக எடிட் பண்ணி போட மாட்டேன். எல்லா நாளும் மாட்டு வேலை.
பொடி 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 நிறைய கிடக்கு.
எந்த முடியல ஹெல்ப் பண்ண வருவீங்கன்னு பார்த்தா போனீங்கன்னா போ.
ஏன் அதில் வீடியோ நீ அந்த வீடியோ இன்னைக்கு போடலைன்னா என்னைக்குமே போட முடியாது.
அது எனக்கு போடலாம், எடிட் பண்ணி அதெல்லாம்.
அது இரநூறு மெசேஜ் கிடக்கு. இந்த கரண்டினா நல்லா இருக்கும்.
நீங்க கிண்டுற கிண்டுக்கு தான் கருவியா அது கருவி முடியும்.
அம்மா கருவாதி, நீ வாயை மூடிக்கிட்டு பேசாம இரு.
சமைக்கிறாரா?
முடிய
இதை எடுத்துட்டதுன்னா அங்க மறுபடியும் பிடிக்காது.
அது என்ன இருக்கு, என்ன இருக்கிற இடத்துல பிடிக்காது, என்ன இல்லாத இடத்துல பிடிக்கி.
எங்க கிண்டுங்க.
அது உந்து பிடிக்கல.
கண்ணு வேற எடுத்துட்டு வா,
ஏ அந்த கரண்டி எடுத்துடா.
எடுத்துட்டு வா.
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பார்த்த கண்ணு பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க, மேயுதுன்னு சொன்னதுல நியாயம் என்ன கண்ணாத்தா.
மேல விழுகுது.
ஆ
அது உன்னால பொறுமையா இருக்க முடியாது.
நீங்கள் ஒழுங்கா கிண்ட மாட்டேங்கிய, அதனால தான் இந்த ஓரத்தில் மசாலா இப்போலாம் ஓரத்தில் வச்சிருக்கு.
இதுக்கு மேல எவனும் கிண்ட முடியாது. இப்பொழுது கறியள்ளி பூசிக்கலாம், போட்டுக்கலாம்.
ஆட்டுக்கறி
இது கிரேவியா குழம்பையா?
குழம்புமா
கறி கம்மியாக தெரியுது. எவ்வளோ என்ன
தெரில எத்தனை, ஆனால் ஒரு கிலோவுக்கு மேலேயே தான் இருந்தது. நிறையா இருந்தது. ஆனால்
கொஞ்சம் தண்ணி தேவையில்லையா?
ஊற்றுறேன்.
அப்போ கவுத்தி விடு.
கறி கறி மசாலையோட வதங்கணும் அதுக்கு. ஐயா
என்ன கட்டப்பா, என்ன மொட்டை, என்ன
சரியா?
எந்த என்ன
லட்டு?
என்ன திருப்பதி லட்டா?
நான்ஸ்டிக் தவா, என்ன கட்டப்பா மண்டை நான்ஸ்டிக் தவா மாதிரியா இருக்கு. எந்த ஊர் மொட்டை? எனக்கு லட்டு. நான் திருப்பதி போலம்மா, பக்கத்துல இருக்கிற முருகன் கோயில்ல போய் மொட்டை அடிச்சுட்டேன். போடா கழுவி கடவாயிலே ஊற்றி விடுவேன்.
ஒரு ஏழை கழுவி கழுவி கடவாயில் ஊற்றி விடுவேன்.
மண்டையை பார்த்து கண்ணு கூசுகிறது.
தண்ணி கம்மியாக ஊற்றுங்க.
குழம்பு நல்லா கொதிச்சுட்டு கடைசியாக நம்ம வந்து அரைச்ச தேங்காய் சேர்த்து
அம்மா மஞ்சத்தூள் வேண்டாடா, அட மனசாட்சி இல்லை என்ன வர்றா. அதே இருந்தாங்க பாவம் அத்தாச்சி சாப்பிடலன்னு சொல்லுவாங்க. பரவாயில்லடா. கண்ணு
கறிக்கு அதுக்கப்புறம் தான் உப்பு போட்டேன். உப்பு காணலை, அதனால கொஞ்சோண்டு உப்பு போட்டேன்.
ஏய், உலைக்கு தண்ணி ஊத்துறது வைடா.
ஊர்ல திருவிழா பெருலான்னு வந்துட்டா வீட்டில் இருக்க பொம்பளைங்களா அன்னைக்கு ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்க வச்சு உக்காந்து சமைச்சு கொடுக்கணும். நானும் சின்ன பிள்ளையிலேருந்து பார்க்குறேன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சமைச்சாங்க, இங்கே வந்து நான் சமைக்கிறேன். என்ன எப்பயும் அழுக்கு நைட்டி அழுக்கு சேலை, திருவிழாவோட புது நைட்டி புது சேலை, இது மட்டும்தான் மாறுதே தவிர ஆள் மாற மாட்டேக்கான், கிண்டல் மாற மாட்டேக்குது, கழுவல் மாற மாட்டேங்குது பாத்திரத்தை.
ஸ்மி நாளை பல்மேரா போயிடும் ஸ்மி.
ஆ நாளைக்கா
நாளை போகும் மத்தியான சாப்பாடு ஆக்க வேண்டாம்.
பல்மேரானா?
லால் பல்மேரா
லால்வல் மேரா
சூரி சூரி ஹோட்டலு.
மத்தியான சாப்பாடு நீங்கள் ஆக்கவே வேண்டாம்.
சூரி வெட்டலா?
சரி
சூரி வெட்டலா?
ஆசிர் அங்கே கூப்பிட்டாளே, ஆசிர் அங்கே எங்கே கூப்பிட்டா வாசுமி போவோம் அப்படின்னு.
எங்க
இங்கே பக்கத்தில் எங்கேயும் ஊரில் போட்டிங் போகுதா போகிறாங்களா?
ஏர்வாடி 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 தான்.
ஏர்வாடி கிட்டேன்னு சொன்னான். ஏர்வாடி கிட்ட சொன்னான். ஏர்வாடி அவளுக்கு நல்லாவே தெரியும். ஏர்வாடி கீழே கிட்ட.
ஏ ஏர்வாடிக்கு தான் அப்படி தீவு வேறு போவாங்க.
ஆ
போட்டு கண்ணாடி காசு மாதிரி கீழே போகல போகிற என்ன கரெக்டாக அவ்வளோதான்.
பவளப்பாறையெல்லாம் காட்டுவாங்க அப்படின்னு சொன்னான். போம்மா.
ஏர்வாட்டை தான்.
ஆ
இது என்னது பொறிக்கவே இல்லையாம்மா? சமையலை பார்த்து கற்றுக்க, சும்மா ஓட்டிக்கிட்டு
செருப்பு கிடக்கும் இங்க.
இதில்
இங்க காலத்தி போட்டேன்.
பாரு, வேற இடத்துல பாரு.
சரிப்பா வீட்டுக்குள்ள
அந்த பள்ளிய
இங்க பாருங்க, பொரிச்ச மீன், மட்டன் குழம்பு, ரசம்,
இல்ல, சோறு சோறுல தான் இருக்கு.
சிக்கன் பொரியல், பீப் கிரேவி. கரண்டி உள்ள விழுந்துட்டு அது இருறா, கரண்டி இருறா.
வா சாப்பிடு வா. ஆ
எப்படி இருக்கு சாப்பாடு? தலா அது இழுத்து விடுங்க ஒரு நிமிஷம், அதை இழுத்து விடுங்க.
சாப்பாடு சூப்பராக இருக்குப்பா.
சாப்பாடு எப்படி இருக்கு தலா?
சாப்பாடு சூப்பராக இருக்குப்பா. மட்டன் குழம்பு எல்லாத்தையும் மட்டன் குழம்பு அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம் இது பீப் கிரேவி வைக்கல.
ஐயோ, இது எட்ட மாதிரி இருக்கு.
அது தரவே இங்கே தரவே இல்லை.
வைக்க வைக்க.
மேடம் மேடம் எப்படி இருக்கு?
தலைவர் நீ சாப்பிடுங்கடா.
நான்வெஜ் பாருங்க.
எப்படி இருக்கு
நீ சாப்பிடுங்களா?
சொல்லு, மக்கள்கிட்ட சொல்லு.
கொஞ்சம் கொஞ்சம். ம் என்னது?
ஏன் மோனி அக்காவுக்கு சாப்பாடு
சுமித்ரா என்ன எதுவுமே இல்லாம உட்காந்துருக்க? ஐயே சுமித்ரா எதுவுமே இல்லாம உட்காந்துருக்க?
ஏ தயிர் வெங்காயம் மூடி இருக்கியல்ல.
எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க.
சரி கவுண்டர்.
உனக்கு.